ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எண்ணெய் கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு பாருங்கள், கத்திரிக்காய் வந்து இந்த சைடும் அப்படியே அதுக்கு ஆப்போசிட் சைடுமா கட் பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளே வந்து ஏதாவது பூச்சி இருந்ததுன்னா நமக்கு தெரியும். சும்மா கட் பண்ணிவிட்டு இந்த பொடியை உள்ளே ஸ்டஃப் பண்ணணும். ஸோ எல்லா கத்திரிக்காய்க்கும் இந்த மாதிரி நம்ம ஸ்டஃப் பண்ணியாச்சு. அதுலேயே கொஞ்சம் உப்பு பெருங்காயம்லாம் போட்டிருக்கேன். இதை தவிர தேவையான உப்பை வந்து நம்ம குழம்புல சேர்த்துடலாம். வாங்க குழம்பு செய்கிறத பார்ப்போம். எண்ணெயில் கடுகு கடுகு உளுத்தம்பருப்பு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், துவரம்பருப்பு, ரெண்டு மிளகா வத்தல், கருவேப்பிலை. கடுகு வெடிக்குது. சீரகம் பொரிஞ்சு வெந்தயம் பருப்பெல்லாம் நல்லா செவந்ததுக்கப்புறம் இந்த கத்திரிக்காவை எண்ணெயில் போட்டு வதக்கலாம். எண்ணெயில் வதங்கணும். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விடணும் எண்ணெய் கத்திரிக்காய்னா. இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி இந்த கலர் மாறின உடனே புளி தண்ணி விடலாம். எலுமிச்சை அளவு புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை அதில் விட்டுடலாம். காரம் போகாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த பொடியவே இன்னும் கொஞ்சம் எண்ணெயிலேயே போட்டு வதக்கிட்டு புளி தண்ணி சேர்த்துருங்க. தேவையான அளவு புளி தண்ணி விட்டு இந்த புளியிலேயே வந்து கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். உப்பு காரம்லாம் பார்த்து செக் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டு இறக்கினா கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி. அப்படியே சைடில் தான் அப்படியே திருப்பி விடணும். ரொம்ப போட்டு கலக்கினிங்கன்னா கத்திரிக்காய் உடஞ்சிடும். ஸோ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்ச வரையும் வந்துடுச்சுன்னா நீங்கள் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.